ஒரு சின்ன ஒரு விளையாட்டு. உங்களுடைய ஒரிஜினல் இன்ட்ரடக்ஷனை இப்ப எல்லார்ட்டையும் இன்ட்ரடக்ஷன் பண்ணிட்டு வாங்க. அதாவது இந்த வேப்பலை மாத்திரை மேல சர்க்கரை கோட் பண்ணி சுகர் கோட் பண்ணி சாப்பிட வைப்பாங்க, பாத்திருக்கீங்களா? சின்ன வயசுல வயத்துல பூச்சின்னா வேப்ப மாத்திரை கொடுப்பாங்க. அப்பெல்லாம் வேப்பலையே கூட அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த வேப்பலை உருண்டை மேல கொஞ்சம் சர்க்கரையை தடவி கொடுத்துருவாங்க. அதே மாதிரிதான் நாமளும் என்ன பண்றோம், நம்முடைய ரூட் பேட்டர்ன் வந்து கசக்குது, ஆனா அது மேல என்ன பண்றோம், அழகா சர்க்கரை கோட் பண்ணி அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய அந்த சர்க்கரை கோட் பண்றதெல்லாம் விட்டுட்டு உங்க ரூட் பேட்டர்ன் என்னவோ, நீங்க எப்படி உங்களை ஃபீல் பண்றீங்களோ அந்த ரூட் பேட்டர்னா, ஒரிஜினல் ரூட் பேட்டர்னா அதை அப்படியே எல்லார்ட்டையும் உங்களை எல்லார்ட்டையும் அறிமுகப்படுத்திட்டு வாங்களேன். அப்பதான் உங்களுக்கு ஆழமா புரியும் உங்க வாழ்க்கையில வர்ற எல்லா வாய்ப்புகளுமே ஏன் ஃபெயில் ஆகிட்டே போகுதுன்னு புரியும். ஏன்னா எந்த விஷயம் முன்னாடி வந்தாலுமே எப்படி தான் நீங்க பாப்பீங்க, நீ என்னை ஏமாத்த வந்திருக்கிற, உங்ககிட்ட நான் எப்படி தப்பிக்கிறது, உன்னை எப்படி என் பாகமா மாத்திக்கிறதுன்னு நாம ஃபீல் பண்ணல, உங்ககிட்ட நான் எப்படி இல்ல உங்ககிட்ட நான் எப்படி கொள்ளையடிச்சிடுறது, நீ என்ன கொள்ளையடிக்கிறது முன்னாடி நான் உன்னை கொள்ளையடிச்சிடுறது. எத்தனை பேருக்கு தெளிவா ஆஹா இப்படி தாண்டா என் வாழ்க்கை எல்லாமே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு தெளிவா புரியுது? கை தூக்குங்க. இப்ப நான் சொல்றது அப்படியே சாமி என்ன என் வாழ்க்கையே படிச்சு சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றவங்க, அவ்வளவுதான். இது ஏன் கை தூக்க சொல்றேன்னா நீங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறதுக்காக தான். இதுதான் உண்மை. இப்போ ஒரு அடுத்த ஒரு அரை மணி நேரம் நீங்க வந்து நீங்க என்னவா உங்களுடைய மமகாரமோ அதை சொல்லி அறிமுகப்படுத்திக்கோங்க. அவங்களுடைய, அதாவது நான் இப்ப நீ உங்க அறிமுகப்படுத்துறது, நீங்க என்ன ஆக்சுவலா பண்ணணும்னா, நான் ஒரு அனாதை, ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் பலசாலி. ஏன்னா நான் உங்ககிட்ட அப்படிதான் என்ன காமிக்கிறேன், உங்ககிட்ட அப்படிதான் காமிக்கிறேன். ஆனா நீ என்னை ஏமாத்த இங்க வந்திருக்கிற. இல்ல ஜஸ்ட் சுத்தி வாங்க, வந்த அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் உங்க அகங்காரம், உங்க ரூட் பேட்டர்ன் ஏன் தெரியுமா உள்ள வாழுது. ரூட் பேட்டர்ன் வந்து சீழ் பிடிச்ச புண்ணு மாதிரி தான். சீழ் பிடிச்ச புண்ணு எப்படி தெரியுமா ஆறாம இருக்கும்? அது வெளியில திறக்கலைன்னா தான் ஆறாம இருக்கும். திறந்தா என்ன ஆயிடும்? உங்க மமகாரமும் சீழ் பிடிச்ச புண்ணு மாதிரி தான். அதை யார்கிட்டயுமே காட்டாம மறைச்சு வச்சுட்டு இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, அப்படியே இன்னும் மேல மேல சீழ் கோத்து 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 கட்டியா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒரு தரம் திறந்து ஒரு ரவுண்ட் வந்தீங்கன்னா என்ன ஆயிடும்?
ஆஹா, இப்படித்தானப்பா நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கண்ணை திறந்து முதல் முறையா பார்ப்பீங்க எப்படி நீங்க வாழ்க்கையை டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. உங்க பழைய எந்த அறிமுகமும் போலித்தனமான அறிமுகமும் கொடுக்காதீங்க. நான் MA, BA, BSc, நான் டாக்டரு, என்ஜினியரு, ப்ரொஃபஸரு, அதெல்லாம் எந்த இந்த போலித்தனமான அறிமுகமும் கொடுக்காதீங்க. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், ஏன் சாமி என்னை சுத்தி வர்றவங்களாம் என்னை ஏமாத்துறதுக்குனே வரானுங்க, திருட்டுத்தனம் பண்றதுக்குனே வரானுங்க, என்னை கொள்ளையடிக்கிறதுனே வரானுங்க, என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க, நான் சொன்ன என் மேல கோவப்படுறாங்க. அவங்க கோவப்படுற மாதிரியான வைப்ரேஷன்ஸை கிரியேட் பண்ணி விடுறது யாரு? நம்ம தானே. அந்த வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி விட்டு அவன் ரியாக்ஷனை மட்டும் திட்டினா என்ன பண்ண முடியும்? அதுக்கு மூல காரணம் யாரு? பொறுப்பு நாம தான். கிரியேட் பண்ணி விடுறது நாம தான். சின்ன வயசுல இந்த தெனாலிராமன் கதை படிச்சிருப்பீங்க. தெனாலிராமனும் கிருஷ்ணதேவராயரும் ஒரு நாள் நகர்வலம், மாறு வேடத்தில் நகர்வலம் போகும்போது கிருஷ்ணதேவராயர் சொன்னாராம், ஒரு சந்தன கடைக்காரனை பார்த்து, இவனை பார்த்த உடனே வெட்டி கொளுத்தணும்னு எனக்கு தோணுது, ஏன்னு தெரியல அப்படின்னு. தெனாலிராமன் வந்து சரி அரசரே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு அரசே நம்ம அரண்மனைக்கு சந்தனத்துல கட்டில் பண்ணணும், படுக்கை பண்ணணும், நாற்காலி பண்ணணும் அப்படின்னு சொல்றான். அரசனை செஞ்சிடலாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் நிறைய செய்யறாங்க. ஒரு 2 மாசம் கழிச்சு திரும்பவும் நகரவலம் வரும்போது அதே சந்தன கடைக்கார ஓனரை பார்த்து அரசன் சொல்றான், இப்போ இவனை பார்த்தா திடீர்னு வாழ்த்தணும்னு தோணுது, ஏன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு. தெனாலிராமன் சொல்றான், அரசே முதல்ல அவன் கடையில வியாபாரமே இல்லாம இருந்தது. அவன் எப்படியாவது இந்த ராஜா செத்தாருன்னா அவரை எரிக்க சந்தனக்கட்டை வாங்குவாங்க, அப்படியாவது நமக்கு வியாபாரம் ஆகும், இந்த ராஜா சாகணும், நீங்க சாகணும் சாகணும்னே நினைச்சிட்டு இருந்தான். அதனால அவன் கிரியேட் பண்ண வைப்ரேஷன், அவனை நீங்க பார்த்த உடனேயே அவன் மேல உங்களுக்கே அறியாத வெறுப்பு வந்தது. ஆனா நான் இப்போ அரண்மனைக்கு நிறைய சந்தன பொருட்கள்லாம் செஞ்சதுனால அவனுக்கு நிறைய வியாபாரம் இப்போ. அதனால என்ன நினைக்கிறான், ஆஹா இந்த அரசனால நமக்கு நிறைய வியாபாரம், இந்த அரசன் நல்லா இருக்கட்டும்னு உங்களை வாழ்த்திட்டு இருக்கிறான், அதனாலதான் நீங்க அவனை பார்த்த உடனே உங்களுக்கும் வாழ்த்தணும்னு தோணுது. கதை சும்மா இல்ல, பொய் இல்ல, தெரியுதா? அருமையான கதை, மிகப்பெரிய உண்மை இருக்கிற கதை. நீங்க மத்தவங்களை பத்தியும் உலகத்தை பத்தியும் என்ன கருத்தை தொடர்ந்து கேரி பண்றீங்களோ அப்படியே தான் உலகம் உங்களுக்கு ரியாக்ட் பண்ணும்.
நீங்க சரியான கருத்தை வச்சிருந்தா தவறா அவன் ரியாக்ட் பண்ண முயற்சி பண்ணா கூட ஃபெயிலா போயிடுவான். நாம வச்சிருக்கிற கருத்தினுடைய தெளிவும் பலமும் தான் நாம வச்சிருக்கிற வாழ்க்கையினுடைய, இந்த வாழ்க்கையை பத்திய வச்சிருக்கிற கருத்தினுடைய தெளிவும் பலமும் தான். புரியுதுங்களா? சின்சியரா உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற மமகாரம், அவங்கள பத்தி வச்சிருக்கிற கருத்து, அவங்க கிட்ட எப்படி உங்களை ப்ரொஜெக்ட் பண்ண போறீங்க, உங்க அகங்காரம், முகமுடி, மூணையும் மட்டும் சொல்லி அறிமுகப்படுத்திட்டு வந்துட்டே இருங்க. ஆண்கள் ஆண்கள் சைடில் ஆரம்பிங்க, பெண்கள் பெண்கள் சைடில் ஆரம்பிங்க. செஞ்சு முடிச்சப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு தெளிவை, கம்ப்ளீஷனை உங்களுக்குள்ள கொடுத்துருக்கு அப்படின்னு. நீங்க கண்ணாடியில பார்த்து செஞ்ச கம்ப்ளீஷனை விட 100 பங்கு கம்ப்ளீஷன் இந்த புண்ணை திறந்த உடனே வந்துடும். நல்லது, எந்திரிங்க, ஆரம்பிங்க. என்ன சந்தேகம்?
சாமி, 2-3 மமகாரம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது சாமி.
ஃபர்ஸ்ட் உருவானது தான் ஒரிஜினல் மமகாரம். முதல் நிகழ்ச்சி எது, அதுல உருவானது தான்.
சரிங்க சார்.
நல்லது.
வாங்க, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க சொல்லுங்க.
நித்யானந்தங்க சாமி.
ஆ.
நான் சின்ன வயசில் ஒரு 5 வயசு என்னன்னு தெரில, இந்த குதிரையில் விளையாடும் பொழுது மரக்கட்டை குதிரையில் வேகமாக ஆடி பின்புறமாக சாஞ்சு பிடரியில் அடிபட்டு இன்னும் அந்த தழும்பு இருக்குங்க.
ம் ம்
அதனால் அது உள்ளுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னாங்க சாமி, அதுதான் ரூட் பேட்டர்ன்.
ம்
எங்கே உயரமான இடத்த பார்த்தாலும் பயமாக வந்துடுதுங்க.
ம்.
இப்போ அந்த இது பழனி முருகன் கோயிலுக்கு போன போது கூட அந்த ரோப் காரில் ஏறுறதுக்கு பயந்துக்கிட்டு நகர்ந்து வந்துட்டேங்க.
இல்ல, நடந்து போறது தப்பு இல்ல, ஆனா பயந்துகிட்டு நடந்து போறது தப்பு. ம்.
அப்புறம் இது ஃப்ளைட்லலாம் எப்படி நம்ம பிரயாணம் பண்ணுறது அப்படிங்கிற பயம் உள்ளுக்குள்ளே இருந்ததுங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் ஹில்ஸு இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டடத்தில் இருக்கும் பொழுது நம்ம விழுந்துருவோமா, நம்மளை அறியாமல் அந்த நம்ம குதிரை விளையாடி கீழே விழுந்ததுனால நம்ம செஞ்ச செயல் தவறு, நம்மள அறியாமல் தானே நம்ம விழுந்துட்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம பஸ்ஸில் போவேல கூட நம்மள அறியாமல் கீழே விழுந்துருவோமோங்கிற பயம் இருந்தது.
ம் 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 ம்
அது எனக்குள்ளே மமகாரமாக இருந்ததுங்க.
ம் ம் ம். அதாவது நாம் எதையும் செய்வதற்கு கையாலாகாதவர், அதுதான் எக்ஸாக்டா.
ஆ சரி.
அது நம்மளால செய்ய முடியாது, புரியுதா?
ஆமாம், நான் பயந்தாங்குழின்னு.
அது எல்லா பிசினஸ் எல்லாத்துலயுமே பாதிக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாங்க
அந்த மமகாரம் பஸ்லயோ கார்லயோ பிளைட்லயோ மட்டும் இல்ல, உங்க ஆபீஸ்ல எல்லா செயல்லையுமே அது பாதிக்கும்.
சரி சரி. ஆமாம், கம்ப்யூட்டர் எடுத்தோம்னா கம்ப்யூட்டர் எல்லாம் நம்மளால் கற்றுக்க முடியாது. இதுக்கு நான் பிஇ படிச்சிருக்கேங்க. ஆனால் கம்ப்யூட்டர் நம்மளால் கற்றுக்க முடியாதுங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. கணக்கு வழக்கு.
எதை புதுசா ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பயம், நாம கையால் ஆகாதவங்க.
ஆமாம்,
ம் ம்
என்னுடைய அகங்காரம் மற்றவங்கள விட உயர்வாக காமிச்சுக்கணும், அதையும் சாதனை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க.
ம் ம் ம்.
மற்றவங்கள பற்றி வச்சுருக்கிற அந்நியகாரம் என்ன அப்படின்னா, மற்றவங்க எல்லோரும் எந்த பொருளையும் ஒழுங்காக செஞ்சுருக்க மாட்டாங்க, அதை நம்பி ஏறி உக்காந்தோம்னா அவங்க ஒழுங்காக செய்யலைன்னா விழுந்துருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தது.
ஏன்னா அந்த குதிரை செஞ்சவன் ஒழுங்கா செய்யலன்ற. சரி, இப்ப இதெல்லாம் இங்க எல்லாரோடையும் ஷேர் பண்ணிட்டு பல பேரோட பேசிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க
அவங்க உங்களதை சொல்லியிருப்பீங்க, அவங்களத கேட்டிருப்பீங்க.
சரி.
இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன உணர்ந்தீங்க?
இதிலிருந்து இந்த நம்ம வாழ்க்கையை சீரழிக்கிறது முழுமையாகவே இந்த ரூட் பேட்டர்ன் தான் அப்படிங்கிறத நல்ல இதை பண்ணின உடனே பெரிய ரிலாக்ஸேஷன் கிடச்சிதுங்க சாமி.
ம் ம்.
நான் இப்போ என்னை அறிமுகப்படுத்திக்கல, ஆனால் கையாளாதவன்னு சொல்லுங்க சாமி, பயந்தாங்கொல்லின்னு சொல்லிட்டேன்.
அதுவும் கரெக்ட் தான். இல்ல, அது உங்களுக்கு வந்த வார்த்தை தான். நான் வந்து அந்த டெக்னிக்கலா டிஃபைன் பண்ணேன்.
சரிங்க சார்.
நீங்க நினைச்சதுதான் ரூட் பேட்டர்னு.
சரிங்க சார்.
அது ஆக்சுவலா பயந்தாங்குழின்னு சொல்றதுங்க அதே தான், ரெண்டும் ஒண்ணு தானே, வேற வேற வார்த்தை, அவ்வளவுதான். மத்தவங்களோட எல்லாம் பேசும்போது என்ன கத்துக்கிட்டீங்க?
நித்யானந்தம்.
எல்லாருடைய அந்நியாக்காரம், மமக்காரம், அகங்காரம் எல்லாம் தெரிஞ்சப்போ?
அதான் சாமி, இது எல்லாத்தையும் இருந்து நிறைய விஷயம், அப்பா இவ்வளோ பெரிய விஷயங்கள் உள்ள மக்களை வந்து வதச்சிக்கிட்டு இருந்திருக்குது.
ம்
அதுலேருந்து எனக்கு ரிலாக்ஸேஷன் கிடைச்ச மாதிரி இருந்ததுங்க.
ம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அவங்கள்ட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்டேன்.
ம் நல்லது நல்லது. சொல்லுங்கம்மா.
நித்யானந்தம் சாமி, நான் வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றம் அடைஞ்சிருக்கேன்.
ம் ம்
ஆனால் அறியாமை நிறைய பயமும் இருக்குது.
ம்
அது இப்போ எல்லார்கிட்டையும் போய் பேச சொல்ல பார்க்க சொல்ல எல்லோரும் நம்மளோட நிறைய ஏமாந்துருக்கேன், பயமும் இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது.
ம் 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 கரெக்ட்.
ஆனால் வரவங்களாம் நம்ம ஏமாற்ற தான் வராங்க, நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானே ஏமாந்துடுவேன் நான். அது இப்போ கொஞ்சம் தெளிவு கிடச்சிச்சு. நம்ம வந்து அவங்க வர்றது ஏதோ ம்
ம் அதாவது நான் சொன்ன மாதிரி உண்மையில பாத்தீங்கன்னா எல்லாரும் பயந்துட்டு அவங்க கூண்டுல இருக்கிறோம். ஆனா பயத்தாலேயே கூண்டுல இருந்து செத்து போயிடுறோம், அவ்வளவுதான்.
ஆமாம்
எத்தனை பேருக்கு ஆஹா இந்த ஹால்ல இருக்கிற எல்லாருமே நம்முடைய வெளிப்பாடு தான்ப்பா, நம்ம அப்படியே நம்ம பிரதிபிம்பம் மாதிரி தான்ப்பா இருக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க. உண்மையில அவ்வளவுதாங்கய்யா. நம்ம பிரதிபிம்பம் அவங்கள உணரும் போதுதான் அந்த அத்வைதமான அன்பு எல்லார் மேலையும் வர ஆரம்பிக்கும். மனிதர்கள் எல்லார் மேலையும் காரணமில்லாத அந்த அத்வைதமான அன்பு வர்றதுக்கு காரணமே ஏன் வரும்னா, இவங்க எல்லாருமே நம்ம பிரதிபிம்பம் தான்ப்பா அப்படின்னு தெரிஞ்சாதான் வரும். புரியுதுங்களா? ம்
சாமி, அது பிறகு நான் என்ன இப்போ எடுத்திருக்கேன்னா, அவங்க பயப்படுறாங்க, நம்மளும் பயப்படுறோம்.
ம்
நம்ம அன்பை செலுத்தி பார்ப்போம், அவங்க என்ன எதிர்பார்க்குறோம், அந்த அன்பு கிடைக்க கிடைக்க நம்ம அதையே ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு அதில் உருவாயிடுச்சுங்க
ம் ம் அவ்வளவுதான். கரெக்டான டெசிஷன். அதுதான் நான் சொன்னேன், புரியுதா? இப்ப நான் சொன்னதான் சொன்னேன்.
சார். ம் நித்யானந்தம்.
ம் நல்லது. சொல்லுங்கம்மா, என்ன நீங்க என்ன உங்களை அறிமுகப்படுத்துனீங்க? நீங்க பேசுனதுனால உங்களுக்குள்ள என்ன நடந்தது? மத்தவங்களதெல்லாம் கேட்டதுனால உங்களுக்குள்ள என்ன நடந்தது?
எல்லாருமே இந்த மூணுக்குள்ள தான் இருக்காங்க.
ம்
நாம பயப்படுற மாதிரியே உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் பயம் இருக்கு.
ம்
தைரியமா எல்லாரும் வெளியில காட்டிக்கிறோம்.
ம்
ஒருத்தர் சந்திக்காம நம்ம தம்பி நமக்கு பங்கு கொடுக்கல, இவனே இந்த அளவுக்கு பண்ணிட்ட பிறகு வர்ற எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு என்கிட்ட இருந்த மிகப்பெரிய வட்டத்தெல்லாம் குறுக்கிட்டேன்.
ம் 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 ம்
ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட இருந்த பசங்களே கூட நெருங்க விடுறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஆ ஆ
அப்போ நம்மளோட பாகமாக இருந்தவங்களே வேற ஒதுக்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ம் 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 ம்
அப்போ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், இது நம்மளே எடுத்துக்கிட்டது தான்.
ஆ அதான்.
நாமும் அப்படிதான் இருந்திருப்போம், இருக்கோம். அதை நம்ம உடைச்சிட்டு இங்கே இருக்கிற எல்லாருமே நம்முடைய பாகம்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மூணே பாயிண்ட் தான். தனக்குள்ள எல்லாருக்கும் பயம் இருக்கு, தைரியசாலி நான் செய்யறோங்கிறத எல்லாருமே வெளிப்பாடா நடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
மற்றவங்களை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம்
அது தவறு. நம்ம அது அதாவது இவங்க தைரியசாலி எல்லாரையும் சக்சஸ் பண்றாங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்கிறதுக்காகவே நினைச்சு சக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அது உண்மைதான். நம்மளே உண்மையாவே அதை இருந்துட்டா இன்னும் நல்லாவே சக்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு சார்.
ம் உங்க அகங்காரமே மமகாரனா மாறனா ஜெயிச்சிட்டோம், அவ்வளவுதான்.
ஜெயிச்சிடும் சார்.
இவன் மத்தவங்க எல்லாருடைய அந்த அறிமுகத்தையும் கேட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
மூணு தான், இதுவே தான் சாமி. எல்லாமே மாத்தி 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 எந்த ரூபத்துல சொன்னாலும் அதே தான் சொல்றாங்க சாமி.
எத்தனை வாட்டத்தில் பேசி பார்த்தாலுமே எல்லாம் ஒன்னே தான் சாமி, அதுல கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை சாமி.
நல்லது. இப்போ மனிதர்களோடு எப்படி வாழறதுன்னு கத்துக்கிறீங்க, தெரியுதா எல்லாருக்கும்? எத்தனை பேருக்கு புரியுது மனிதர்களோட எப்படி வாழறதுன்னு கத்துக்கிறோம் பாருங்க. இப்ப எந்த மனிதர்களோட வாழறத பத்தி நீங்க என்ன பண்ண பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்களுடைய அகங்காரம் என்ன, மமகாரம் என்ன, அந்நியகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பேசினா தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ண என்ன ஆகும் கரெக்டா உங்களுக்கு தெரியும்.
சரி பண்ணுங்க.
அவ்வளவுதான். அதாவது மனிதர்கள் என்னவா வர்றாங்கன்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிரும். மனிதர்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப ஈஸி. நம்மளை ஹேண்டில் பண்ணும்போது மனிதர்களை ஹேண்டில் பண்றது ஈஸி. நம்மளை என்ரிச் பண்ணிக்கிட்டா மனிதர்களை என்ரிச் பண்றது ஈஸி. ம் ம்
சாமி, இப்போது என்னோட மமகாரம், அகங்காரம், அந்நியாக்காரம் மூணு சொல்லும்போது
ம்
உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பேட்டர்ன் உடஞ்சிருச்சு, வெளியே தெரிஞ்சிருச்சுன்ட்டு ஓடிருச்சு.
ம் அவ்வளவுதான்.
ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க, இனி அந்த இடத்துக்கு வேலை இல்லை அப்படின்ட்டு ஓடிருச்சுங்க சாமி. இப்போ நான் அகங்காரத்துலேயும் மமகாரம் உள்ளே வந்துருச்சுங்க சாமி.
மத்தவங்க எல்லாரோடையும் பேசுனீங்களா? மத்தவங்களோட எல்லாரோடையும் பேசுனீங்களா? அதுல என்ன கண்டுபிடிச்சீங்க?
அவங்களும் அதே நிலமையில தான் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் இதை சொல்கிறதுக்காக நான் வந்தேன். இப்போ உங்களோட மமகாரம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தது, நீங்கள் வெளியே நடிச்சிட்டு இருந்தது, அது அந்நியகாரமாக நடிச்சிட்டு இருந்த அகங்காரமாக நடிச்சிட்டு இருந்தது, அது மமகாரமாக மறுபடியும் மாறுது.
ம் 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 அதான் அது மாறுறதுதான் ஆன்ம பலம். தெரிஞ்சுக்கோங்க. அகங்காரத்துல எல்லா நல்ல குணமும் இருக்கும். அது வந்து உங்களுடைய மமகாரமா, உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற அனுபவமா மாறிடுச்சுன்னா அதுதான் ஆத்ம பலம். அதுதான் ஆத்ம பலம். அப்படி இல்லாம மமகாரம் பலவீனமா இருந்தா அதான் பலவீனம்.